வணக்கம். நான் கிள்ளை பேரூராட்சியினுடைய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நகர செயலாளராகவும், என்னுடைய மனைவி திருமதி பாரதி விஸ்வநாத் அவர்கள் கிள்ளை பேரூராட்சியின் ஐந்தாவது வார்டு கவுன்சிலராக போட்டி வெற்றி பெற்று மக்கள் பணி செய்து வருகிறோம். கடந்த முறை பார மன்ற கூட்டத்தில் மக்கள் பணியை பேசும்போது மன்றத்திலேயே பேரூராட்சி மன்ற துணைத் தலைவராக இருக்கக்கூடிய துணைத் தலைவர்கள் பேரூராட்சி மன்ற உறுப்பினரை தகாத வார்த்தைகளால் பேசியும் ஏசியும் மிரட்டினார். அது சம்பந்தமாக பேரூராட்சி வாயிலிலே போராட்டம் நாங்கள் முன்னெடுக்கும் போது காவல் ஆய்வாளர்கள் வருகை தந்து புகார் மனு கொடுங்கள், நாங்கள் நடவடிக்கை எடுக்க எடுக்கிறோம் என்று சொன்னதன் பேரில் போராட்டத்தை கைவிட்டோம். தொடர்ச்சியாக மக்கள் பணி செய்வதிலே கிள்ளை பேரூராட்சியிலே ஐந்தாவது வார்டு முழு தலித் வார்டு. இந்த ஐந்தாவது வார்டு மட்டும் பேரூராட்சியின் துணைத் தலைவராக இருக்கக்கூடிய கிள்ளை ரவீந்திரனுடைய தூண்டுதலின் பேரில் தொடர்ச்சியாக எங்கள் பகுதியினுடைய மக்கள் பணிகளை தொடர்ச்சியாக தடுத்து வருகிறார். ஒரு பைப்பு போடுனா கூட நாங்கள் மாவட்ட ஆட்சியர் வழியில் சென்றுதான் பைப்பு போட வேண்டிய சூழலில் இங்கே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். முழுக்க தலித் மக்கள் என்பதால் தொடர்ச்சியாக இந்த பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் தான் இந்த தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பேரூராட்சி மன்ற த- தலைமை அலுவலகத்திலும் கிள்ளையில் தான் இன்னும் பெரிய அக்கப்போரு அராஜகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் பல்வேறு முறை மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்திருக்கிறோம், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மனு கொடுத்திருக்கிறோம், தலைமை அலுவலகத்தில் கொண்டு போய் மனு கொடுத்திருக்கிறோம். தொடர்ச்சியாக தலைவரை இங்கே நீங்கள் வேணால் இங்கே பேரூராட்சி மன்றத்தில் சிசிடிவி கேமரா இருக்கிறது பார்த்துக் கொள்ளுங்கள். என்றைக்காவது கூட்டம் நடக்கிற அன்றைய ஒரு நாள் மட்டும் தலைவர் வருவார், அதோடு சென்று விடுவார். மற்ற பணிகளை முழுவதுமாக பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் தான் தலைவர் என்று சொல்லிக் கொண்டு இந்த பெரிய வன்கொடுமையை நடத்தி கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவருடைய தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி பிறகு இதுவரை பேரூராட்சி மன்றத்தில் இருபத்தி ஆறு பேர் மேல வழக்கு பதிவு வழக்கு தொடுத்து பதினாறு பேர் மேல வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. ஆனால் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் மீது வழக்கு கொடுத்து ஆதாரபூர்வமாக வழக்கு கொடுத்து இதுவரையில் காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. அதுக்கு என்ன காரணம் என்று எங்களுக்கு இது நாள் வரை தெரியவில்லை. தொடர்ச்சியாக பெண் உறுப்பினர் மன்றத்தில் மிரட்டுவதோ, அவர் சார்ந்து இப்ப நாங்கள் இயக்கப்பணி செய்வதை என்று கூலிப்படை மூலியமாக தீர்த்து என்று மிரட்டுவதோ தொடர்ச்சியாக இருக்கிறது. இது சம்பந்தமாக கடந்த ரெண்டு ஆண்டு காலமாக மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்திருக்கிறோம், மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு கொடுத்திருக்கிறோம். எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பேரூராட்சி மன்றத்தில் தண்ணி இல்லை என்று கேட்க வந்தால் அவர் மீது குழம்பு ஏற்றி வழக்கு போட்டுன்னு சொன்னால் பேரூராட்சி மன்றம் யாருக்கான மன்றம்? பொதுமக்கள் பயன்பெறுகிற சூழல் இருக்கிறது. திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் பயணிக்கிறோம். எங்கள் தலைவர் எங்களை கட்டுக்கோப்பா இந்த திமுக கூட்டணிக்கு வேலை செய்ய வேண்டும், வாக்கு பெற வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவு போட்டிருக்கிறார். ஆனால் இங்கே உள்ள திமுக நிர்வாகி எங்களை தொடர்ச்சியாக அவமதித்தும் எங்கள் மீது வழக்கு தொடுத்தும் தொடர்ச்சியாக இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார். இன்றைய சொல்லு பாரு பேரூராட்சி.
இன்னைக்கு முந்தா நாள் புதன்கிழமை அன்னைக்கு நாங்கள் வந்தோம்.
ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே போராட்டம் பண்ணோம். ஒரு வாரத்துல நாங்கள் செஞ்சு முடிக்கிறோம்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இப்படியே நாங்கள் வந்து தண்ணி இல்லையே, ஏன் பைப்பு நோண்டி அப்படியே போட்டிருக்கீங்கன்னு நாங்கள் கேட்டோம். அதுக்கு வந்து நாங்கள் குலை முயற்சி, குடும்பத்தோட வந்து குலை முயற்சி பண்ணோங்கன்ட்டு அந்த சிவசக்தி வந்து என் மேலேயும் என் கணவர் மேலேயும் அஞ்சு வயசு பையன் கொலை முயற்சி பண்ணான்னுட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க சிவசக்தி.
ஐந்து வயது பையன், என் பையன் ஐந்து வயது பையன் கொலை முயற்சி பண்ணானா.
அவர் ஏன் இன்னைக்கு வரல, அவர் வரணும்னு கேட்டதுக்கு அவர் லீவு சொல்றாங்க.
விடுதலை சிறுத்தைகள் வென்றதாலேயே இந்த பகுதியை எங்கள் கட்சியை எங்க கட்சியையும் எங்கள் பகுதி முழு தலித் மக்கள் வாழக்கூடிய இந்த பகுதியையும் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
அந்த.
பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் என்பது கவுன்சிலருக்கு இணையான பதவி. தலைவரே இங்க செயல்படாம இருக்கிறாங்க. ஏன்னா சிசிடிவி கேமரா இருக்கு, போய் பாருங்க. என்னைக்காவது ஒரு நாள் பேரூராட்சி மன்ற தலைவர் வந்து அவங்க சீட்ல உட்காந்து பணி செஞ்சாங்கன்னா இந்த பொது வாழ்க்கையில நாங்க இன்னைக்கு ரிசைன் பண்ணிடுறோம். ஒரு நாள் பேரூராட்சி மன்ற தலைவர் உட்காந்து பணி செஞ்சாங்கன்னு சொல்ல சொல்லுங்க. ரெக்கார்டு இது ஆதாரம் இருக்கு, பார்க்க சொல்லுங்க. துணைத் தலைவருக்கு இங்க என்ன வேலை? துணைத் தலைவருக்கு இங்க பேரூராட்சி மன்ற தலைவராகிறதுக்கு என்ன வேலை? நீ தலைவராக இருந்து உன் வீட்டுக்குள்ளார போய் பார்க்கணும். பேரூராட்சி மன்றத்துல பொதுமக்கள் வந்து தண்ணி இல்ல, ரோடு இல்ல, பைப் இல்லைன்னு கேட்பாங்க. அவங்க மேல வழக்கு போட்டா இது என்ன அராஜகம்? அது தொடர்ச்சியாக மாவட்ட ஆட்சியர் இது சம்பந்தமாக தலையிட்டு மேலும் இது தொடர தொடராமல் நடவடிக்கை எடுக்குமாறு மற்ற தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.